மலைபோல் அடுக்கி வைத்திருந்த அரிசி மூட்டைகளை தொகுதி முழுவதும் உள்ள கிறிஸ்தவ போதகர்களுக்கு புத்தாடை கேக்குடன் வழங்கிய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் தூக்க முடியாமல் புன்னகையுடன் கிறிஸ்துமஸ் பரிசை எடுத்துச் சென்ற மத போதகர்கள். சென்னை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளைச் சேர்ந்த கிறிஸ்தவ மத போதகர்களுக்கு கிறிஸ்துமஸ் பரிசு வழங்கும் விழா ஓஎம்ஆர் சாலை சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கிறிஸ்துமஸ் பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக தமிழ்நாடு மக்கள் நோய் நொடியில்லாமல் வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. பின்னர் கிறிஸ்தவ மத போதகர்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூறிய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் இருபத்தைந்து கிலோ அரிசி, போதகர்களுக்கு புத்தாடை, கேக் உள்ளிட்டவைகளை வழங்கினார். கிறிஸ்துமஸ் பரிசாக வழங்கியதை மத போதகர்கள் தூக்க முடியாமல் புன்னகையுடன் தூக்கிச் சென்றனர். மலைபோல் அரிசி மூட்டைகளை அடுக்கி வைத்து கிறிஸ்துமஸ் விழாவை போதகர்கள் அவர்களது குடும்பத்துடன் மகிழ்ச்சியாய் கொண்டாட வழங்கியதற்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தனர்.
Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அஹ், இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவ ஊழியர்களும் ஒன்றாய் சேர்ந்து இந்த நாளில் அருமையான இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக காணப்படக்கூடிய அருமையான கனத்துக்குரிய அஹ், அரவிந்த் ரமேஷ் ஐயா அவர்களோடு கூட இணைந்து இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட கர்த்தர் உதவி செய்தார். அஹ், அநேக ஊழியர்களுக்கு அ- பலவிதமான அஹ், நற்பணி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஐயா அவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினால் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்தாபனங்கள் சிஎஸ்ஐ, ஆர்சி, ஏஜி மற்றும் இசிஐ, அட்வென்ட் சர்ச், அனைத்து பெந்தகோஸ்தே சபைகளும் இணைந்து இந்த கிறிஸ்துமஸ் விழா ஒரு சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவாக நடைபெற்றது. ஆகவே நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கும் எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர்களுக்கும் எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் அவர்களுக்கும் அனைத்து ஊழியர்களின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற அருமையான முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வருக்கும் அனைத்து எம்பி எம்எல்ஏக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
God bless you.
ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் நல்ல குவாலிட்டியான சஃபாரி, அதோடு கூட இருபத்தைந்து கிலோ அரிசி மற்றும் ஒரு கேக் பாக்கெட் கொடுத்து எல்லா ஊழியக்காரர்களையும் மகிழ்வித்தார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் பிஷப் சேவியர், ஐஎம்ஐ சினாடுடைய பிரதம பேராயராக இருக்கின்றேன்.